எங்களுக்கு குலதெய்வம் தெரியல, குலதெய்வம் இருக்குது, ஆனால் குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல. நாங்கள் வெளிநாட்டில் வசிச்சுட்டு வரோம், வெளி மாநிலங்களில் நாங்கள் இருக்கிறோம், தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இந்த பதிவு. இவர்கள் தங்கள் வீட்டில் வந்துட்டு கற்றாழை செடியை வளர்த்து காலை மாலை ரெண்டு வேளை நீர் ஊற்றி அதை வணங்கி வந்தால் குலதெய்வத்திற்கு வழிபாட்டிற்குரிய பலன் வந்து இவர்களுக்கு கிடைக்கும். இந்த கற்றாழை செடியை வந்து வீட்டுக்குள்ளே வளர்க்கக்கூடாது, வீட்டிற்கு வெளியே அனைவரின் பார்வைப்படும் இடத்தில் வைத்து வளர்க்க வேண்டும். வீட்டிற்கு முன்புறம் இடம் இல்லாவிட்டால் வீட்டின் பின்புறம் இதை தாராளமாக வளர்க்கலாம். கற்றாழை செடி குலதெய்வ வழிபாடு பலன் அளிப்பது மட்டுமில்லாமல் வீட்டிற்குள் நுழையும் தீய சக்திகளை வந்து அகற்றும் தன்மை கொண்டது. கண் திருஷ்டி பரிகாரத்திற்கு கற்றாழை மிகச்சிறந்த பரிகாரமாகும். கற்றாழை செடி இருக்கும் இடத்தில் பாம்புகள் வரும் என்ற நிலை இருக்கின்ற காரணத்தினால் நாம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.